ஓட்டு போடுங்கள்,
ஓட்டு போடுங்கள்,
ஜனநாயகத்தின் உரிமையை
ஜனநாயகத்தின் உரிமையை நிறைவேற்றுவோம்.
நிறைவேற்றுவோம். ஒற்றை விரல் உங்களின் உரிமையை
ஒற்றை விரல் உங்களின் உரிமையை மீட்டெடுக்கும்.
மீட்டெடுக்கும். விரல் நுனியின்
விரல் நுனியில்
தேசத்தின் தீர்ப்பை எழுதுவோம்.
தேசத்தின் தீர்ப்பை எழுதுவோம்.
நீங்களும்
யார் சொல்றது?
எங்கள் வீட்டில் உள்ளவர்களை
எங்கள் வீட்டில் உள்ளவர்களை அனைவரையும் வாக்குரிமையை நிறைவேற்றுவோம்.
அனைவரையும் வாக்குரிமையை நிறைவேற்றுவோம். நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவர்களையும் அனைவரையும் வாக்குரிமையை நிறைவேற்ற சொல்லுங்கள்.
நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள அனைவரையும் வாக்குரிமையை நிறைவேற்ற சொல்லுங்கள்.
பத்தொன்பது நாலு
பத்தொன்பது நாலு two thousand twenty four
two thousand twenty four election நடக்கக்கூடிய நாளாக இருப்பதால் ஒவ்வொருவரும் நம்மளுடைய தலையா கடமையாக இருக்கிற ஜனநாயக கடமையை இந்த ஓட்டு போடுவதில் நிறைவேற்றுவதில் ஒவ்வொருவரும் அந்த கடமையை சரியாக செய்வோம்.
election நடக்கக்கூடிய நாளாக இருப்பதால் ஒவ்வொருவரும் ஓட்டு போடுவதில் நிறைவேற்றுவதில் ஒவ்வொருவரும் கடமையை சரியாக செய்வோம்.
ஒவ்வொரு ஜனநாயக நாட்டிலும்
ஒவ்வொரு ஜனநாயக நாட்டிலும் வாக்குரிமை என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதமாகும்.
வாக்குரிமை என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதமாகும். இந்தியாவில் ஜனநாயகத்தின் அடித்தளம் நமது வாக்குரிமை.
இந்தியாவில் ஜனநாயகத்தின் அடித்தளம் நமது வாக்குரிமை.
அதை அனைவரும் நிறைவேற்றுவோம்.
அனைவரும் நிறைவேற்றுவோம்.
வாக்களிப்பதில் உறுதி கொள்ளுங்கள்.
வாக்களிப்பதில் உறுதி கொள்ளுங்கள்.
வாக்களித்து உறுதிப்படுத்துங்கள்.
வாக்களித்து உறுதி கொள்ளுங்கள்.
உங்களுடைய உரிமையை
உங்கள் உரிமையை ஓட்டு மூலமாக ஜனநாயக உரிமையை வெளிப்படுத்துங்கள்.
ஓட்டு மூலமாக ஜனநாயக உரிமையை வெளிப்படுத்துங்கள். என் வாக்கு என் என் உரிமை.
என் வாக்கு என் உரிமை.
உங்கள் வாக்கு
உங்கள் வாக்கு உங்கள் உரிமை.
உங்கள் உரிமை. இது ஜனநாயகத்தின் உரிமை.
ஜனநாயகத்தின் உரிமை.
ஒவ்வொருவரின் ஓட்டு
ஒவ்வொருவரின் ஓட்டு
உங்கள் ஓட்டு
உங்கள் ஓட்டு
உங்கள் உரிமையும்
உங்கள் உரிமையும்
உலகையே மாற்றும்.
உரிமையே மாற்றும்.
அப்படிப்பட்ட
அப்படிப்பட்ட
ஜனநாயகத்தை, உரிமையை உரிமையை பாதுகாப்போம்.
ஜனநாயகத்தை உரிமையை பாதுகாப்போம்.
ஜனநாயக உரிமையை
ஜனநாயக உரிமையை நிறைவேற்றுவோம்.
நிறைவேற்றுவோம். பத்தொன்பது நாலு
பத்தொன்பது நாலு
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில்
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு
நமது ஓட்டுகள், நமது வீட்டில் இருக்கிறவங்க அனைவரையும் ஜனநாயக கடமையை நிறைவேற்ற ஒவ்வொருவரையும் நாம தூண்டி ஒரு ஓட்டு கூட மிஸ் ஆகாம
ஒரு நமது வீட்டில் ஜனநாயக கடமையை ஒவ்வொருவரையும் தோண்டி ஒரு ஓட்டு கூட மிஸ் ஆகாம.
இந்த உரிமையை நிறை.